சட்னி இல்லாதப்ப நமக்கு கை கொடுத்து உதவுற ஒரே ஒரு ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட இட்லி பொடி தான். அந்த இட்லி பொடியை எப்படி சுவையாக நல்லா மொறு மொறுன்னு அரைக்கலான்னு பார்க்கலாமா? இட்லி பொடி பிடிக்காதவங்க ஆளே இருக்க மாட்டாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு இரநூறு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் அந்த ஒரு டம்ளர் ஃபுல்லாக உளுந்து எடுத்துக்கணும். அதை நல்லா வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதே டம்ளர் அளவுக்கு கடலப்பருப்பு, அதையும் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுக்கணும். தீயை விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் மிளகு கொஞ்சம் எடுத்துக்கணும். மிளகு நல்லா வறுத்துக்கணும். அது கூடயே ஜீரகம் போட்டு ஜீரகத்தையும் நல்லா வறுத்துக்கணும். இது ரெண்டுமே போட் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும். இது கூடயே பூண்டு ஒரு கை அளவுக்கு பூண்டு எடுத்து போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கணும். உங்கள் வீட்டில் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்கன்னா காஞ்ச மிளகா காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா வறுத்துக்கணும். வறுத்து இது எல்லாத்தையுமே ஒன்றா வச்சு அதை நல்லா ஃபேன் காற்றுல ஆற வைக்கணும். இது நல்லா ஆறினதுக்கு அப்புறமா இதை மிக்சியில் மாற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் உப்பும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைக்கணும். அப்போ தான் கிரிப்ஸியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் காய்ஸ்.